Welcome to Siva 143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எங்கள் வீட்டுக்கு புதுசாக ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் அது யாருன்னு பார்க்கலாம். நம்மளோட புது கெஸ்ட்டை வாங்க போய் பார்க்கலாம். இதுதான் எங்களோட புது கெஸ்ட். இது வந்து 4 டேஸ்க்கு முன்னாடி வந்தது. ஸோ நேற்று வந்து கிருஷ்ண ஜெயந்தினால நாங்கள் அதுக்கு வந்து குங்குமம் பொட்டு வச்சு நாங்கள் வந்து ஜாலியாக எங்கள் ஹாப்பினஸை நாங்கள் வந்து வெளிப்படுத்திக்கிட்டோம்.
இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதே மாதிரி நாங்களும் உங்களுக்கு வந்து எங்களோட ஹாப்பினஸை உங்களுக்கும் கொஞ்சம் வெளிப்படுத்தலான்னு நாங்கள் இந்த வீடியோ போட்டிருக்கோம்.
சின்ன வயசில் மட்டும்தான் இது ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று தான் நட்டோம் சின்ன வயசில். அதுக்கப்புறம் அது கூடயே எல்லாமே வந்துச்சு.
பார்த்தீங்களா, ஒன்று நட்டதுக்கே நிறைய வளர்ந்துருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி நட்டு பாருங்கள். அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஒரு பூ காயெலாம் வரும்போது நமக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குமோ அதே மாதிரி தான் எங்களுக்கும் ஹாப்பியாக இருந்தது. ஸோ அதனால தான் எங்களோட ஹாப்பினஸை உங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். பாருங்களேன், அந்த சின்ன சின்ன காய் வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கு முனையில் வந்து அந்த பூ வந்திருக்குல்ல, அது ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் நியூவாக வீடியோ போட்டால் அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ இந்த ஐடியா எங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னா, நான் வந்து ஐயப்பன் மாலை போட்டுருந்தேன். அப்போ வந்து நம்ம வந்து புது தட்டில் ஆர் வந்துட்டு நம்ம இலையில தான் சாப்பிடணும். ஸோ அப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த வாழை மரம்லாம் எங்ககிட்ட இல்லை. அப்போ பக்கத்து வீட்டில் போய் கேட்டோம்னா ஒரு தடவை கேட்கலாம், செகண்ட் டைம் கேட்கும்போது நம்மளுக்கே கொஞ்சம் ஷேமாக இருக்கும். ஸோ அதனால நான் அப்பா கிட்ட சொல்லும் போது அப்பா என்ன பண்ணாருன்னா, பக்கத்தில் வந்துட்டு வாழை மரம் இருந்தது. ஸோ அதை வந்து எடுத்து நட்டு வச்சார். ஸோ அதுதான் இவ்வளோ நல்லா வந்திருக்கு. அதே மாதிரி வாழை மரம் இருக்குது, நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதில் வந்து அந்த ஜூஸ் வரும். ஸோ அதை வந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா கிட்னி ஃபெயிலியர், ஸ்டோன்லாம் ரொம்ப கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி வாழை இலை நம்ம போட்டு சாப்பிட்டோம்னா நம்ம ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. அதில் விட்டமின் இருக்குது அண்ட் கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாழை இலையில சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க.
நாங்க போடுற வீடியோ வந்து சேரும். Bye bye.
இருக்குடா. இருக்கு.
மாதிரியே இருக்கும்.
ஃபர்ஸ்ட் டைம் தொடுறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் அப்பெல்லாம் தொடவே இல்லை பாரு.
ஐயோ.
நான் இது கொஞ்சம்.